என்னது இது? பாக்குறதுக்கு தங்க போல நல்ல பளபளன்னு தானே மின்னிட்டு கிடக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஆளு இதை பார்த்து கவரிங்கன்னு சொல்றானே, ஒரே குழப்பமா கிடக்கே. ஒருவேளை நம்ம மருமக போட்டு வந்த நகை பூரா கவரிங் நகையா இருக்குமோ? ஐயோ, அப்ப நான் ஆசைப்பட்ட மாதிரி இவங்க பணக்காரங்க இல்லையா? இப்பெல்லாம் தங்கம் எது தகரம் எதுனே தெரிய மாட்டேங்குது. ஈஸியா கவரிங்க போட்டுக்கிட்டு கல்யாணத்தை போட்டுட்டு வந்துடுறாங்க. என்ன காலை இது, கறி காலமல கிடக்கு. கறி கட்டைக்கு தங்கத்தை பெயிண்ட் அடிச்சாலும் அது பாக்குறதுக்கு தங்கமா தான் இருக்கும். ஆனா அது உண்மையிலே கறி கட்டுன்னு செஞ்சு உனக்கு மட்டும் தான் தெரியும். ச்சே, ஒருவேளை நான் ஏமாந்து போயிட்டேனா? இப்ப எதுக்கு ஒன்று பிரச்சனை? வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. மருமகளோ அவங்க சம்மந்தி வீட்டுக்காரங்களோ வெளியே போயிருக்காங்க. வந்த உடனே டக்குனு அவங்க கிட்ட இந்த நகையை பத்தி கேட்டணும். அப்படியே பீரோல இருக்கிற பூரா நகையை எடுத்து அது தங்கமா இல்ல கவரியான்னு உரசி பாத்திரம் நிக்கா. இன்னைக்கு இந்த கதைக்கு ஒரு முடிவு தெரியணும். வெளியே போனவங்க வந்துட்டாங்க போலயே. இந்த ஒத்த நகையை உரசி பார்த்த உடனே இது கவரிங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படின்னா மொத்த நகையை இன்னைக்கு உரசி பாத்திரணும். அப்பதான் கவரிங்கா தங்கமா இல்ல இல்ல வேற ஏதாவது சூச்சி இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். அங்கேயே நில்லுங்க.
என்னாச்சு சம்மந்தியம்மா, ஏன் வாசல்ல நிக்க சொல்றீங்க?
அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம வெளியே போயிட்டு வந்திருக்கோம்ல, நம்ம மாமன் மேலத்தையும் ஊர் கண்டு பூ எல்லா கண்டு கிடக்கும். அதனால வாசலே நிற்க வச்சு டிஷ்ஷி சுட்டி போடலான்னு நினைக்கிறாங்க போல. ஆர்த்தி எடுத்து டிஷ்ஷி எல்லாம் கழிக்கணும்ல, அதனாலதான் நம்மள வெளியவே நிற்க சொல்றாங்க போல. அப்படித்தானே சம்மதியம்மா? உங்களுக்கு ஆர்த்தி எடுக்கணுமா இல்ல அனுப்பி கதவை சாத்திரமானு இப்ப தெரிஞ்சிரும். ஆண்டி என்னாச்சு உங்களுக்கு? ஓ, நான் உங்களெல்லாம் விட்டுட்டு நாங்க வரைக்கும் கோவிலுக்கு போனோம்ட்டு கோவத்துல இருக்கீங்களோ? நாங்க வந்து பார்த்தோம் நீங்க ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, அதனால தான் ஆண்டி நாங்க வரைக்கும் போயிட்டு வந்தோம். வீட்டுக்குள்ளார இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சது, அதனால சரின்ட்டு வெளியே போலாமேன்னு கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
ஆமாங்க சம்மந்தியம்மா, மாப்பிள்ளையும் பொண்ணையும் எங்கேயாச்சும் வெளியூருக்கு அனுப்பி விடுங்கன்னு சொன்னோம். ஆனா மாப்பிள்ளை வேலைக்குது வேலைக்குது எல்லாருமே வேலையே சுத்திட்டு கிடக்காரு. இந்த ஆடி மாசமா பிறந்துருச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இங்கிட்டும் அங்கிட்டுமா போக முடியுமா? அதனால வீட்டுக்குள்ளேயே உட்காந்து தான் அணைஞ்சு கிடக்க முடியுமா? அதே குடும்பமா சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரோம். ஆடி மாசம் பிறந்துருச்சுல, அங்கங்க இருக்கிற எல்லா கோயிலையும் இந்த மாசம் ஃபுல்லா விசேஷமா இருக்கும். இந்த வாரம் இல்லைன்னா சம்பந்தியம்மா, அடுத்த வாரம் வேணா எல்லாரும் சேர்ந்தாப்புல போவா.
விட்டா நான் இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிருப்பேன்.
என்ன சம்பந்தியம்மா, நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
எம்மாடி மருமவளே, இது உன்னோட நகை தானே? நான் கையில வச்சிருக்கிறது இது உன்னோட நகை தானே? நல்லா பார்த்து சொல்லு. ஆமா ஆண்டி.
பாத்தீங்களா சம்பந்தி, இவளுக்கு கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே கிடையாது. பாத்துக்குங்க, கண்ட இடத்துல நகையை தூக்கி போட்டுருவா. கவரிங் நகையா இது கண்ட இடத்துல போடுறதுக்கு காசு கொடுத்து வாங்கியிருக்கு. பவுனு 60,000 ரூபாய் விக்கு. பணத்தோட அருமை என்ன இவங்களுக்கு தெரியுதா பாத்தீங்களா? பெத்தவங்க சம்பாதிச்சு வச்சா பிள்ளைங்களுக்கு அந்த அருமை தெரியாது. அவங்களே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதியா பணத்தோட அருமை என்னன்னு தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அது சரியாதே இருக்கு. பாருங்க, நகையை கழட்டி எங்க போட்டிருக்கானு. மஞ்சுளா பார்த்தல, உன் அத்தை வீட்டை கூட்டும் போது கட்டில் கடையிலேயே இல்ல சோப்பா கடையிலேயே இந்த நகை கடந்திருக்கும் போல, அதனாலதான் அவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. கண்ட மேனிக்கு இப்படிதான் நகையை கழட்டி போடுவியா சொல்லு?
இல்லப்பா, இல்ல நகையை பீரோ கூடதே வச்சிருக்கியே. இந்த ஒரு நகை மட்டும் எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியலையே. அத நான் சொல்லுதேன். நாங்க ஒரு இடத்துல கடன் வாங்கியிருந்தோம். அந்த கடைக்கார காசு கேட்டு வீட்டுக்கு வந்ததுனால நான் தான் இந்த நகையை கூட்டி அவங்ககிட்ட கொடுத்து விட்டேன். என்னது, நகையை தூக்கி கடைக்காரர்கிட்ட கொடுத்தீங்களா? யார்கிட்ட கொடுத்தீங்க ஆண்டி?
ஏமா யாரு கேட்கணும்? என்ன கேட்கணும்? அது ஏன் நகை தானே? என்னைய கேட்காம எப்படி என் நகையை தூக்கி கடைக்காரர்ட்ட கொடுப்பீங்க? சொல்லுங்க பாப்போம். ஏமா அவனை கட்டிக்கிட்டு வந்து இந்த வீட்டுக்கு மருமகளா தானே வந்திருக்கேன். நீ போட்டு வந்த நகை பணம் அத்தனையும் எனக்கும் சொந்தமும் தானே. அதனாலதான் சொல்லிக்காம கொள்ளாம அதை எடுத்து கொடுத்தேன். இதுல என்ன தப்பு இருக்கு? நீ போட்டு வந்த 100 பவுன்ல 2 பவுன் தூக்கி எடுத்து கொடுத்தது ஒண்ணும் தப்பு கிடையாது. 100 பவுனா எடுத்து கொடுத்துட்டேன். அதுக்குன்னு என்னை கேட்காம நகையில கை வைப்பீங்களா?
சட்டி சட்டி என்னடி பேசுறவா? அவங்க உன் மாமியாரு, இப்படிதான் எது தெரிஞ்சு பேசுவியா? ஏட்டி வாயை மூடு முதல்ல.
அம்மா அவங்க பாட்டுக்கு நகையை கை வச்சிருக்காங்க பாருங்க. இப்பதான் இந்த விஷயமே தெரியுது. நாம இந்த வீட்டுக்கு வந்து 5 நாள் 6 நாள் ஆகுது இல்ல. அவ்வளவு நைஸா வந்து நகையை ஆட்டிய போட்டிருக்காங்க பாரு.
வாயை மூடுடி, அது ஒன்றும் தங்கம் இல்லை, கவரிங் தானே. அப்புறம் எதுக்கு உன் மாமியார் கூட சேர்ந்துக்கிட்டு நீ கத்து கத்துன்னு கத்திட்டு கிடக்க? முதல்ல நைஸா பேசி அந்த நகையை வாங்கி போய் பீரோல வைக்கிற வழியை பாரு. சும்மா கிட்டயோ ஏட்டிக்கு போட்டியோ பேசிட்டு கிடக்காத.
மஞ்சுளா, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுற? அவங்க உன் மாமியாரு. உனக்கு போட்டிருக்க நகையெல்லாம் அவங்களும் போடலாம், எல்லா உரிமையும் அவங்க கிட்ட இருக்கு. இப்படிதான் மரியாதை இல்லாம பேசுவியா? மகனை கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு போடுறோம் பாத்துக்க. முதல்ல அவங்க கிட்ட சாரியை கேளு.
எப்பா அவங்க கட்டுற சாரியில எனக்கு எதுக்குப்பா?
ஏட்டி அப்பா உன்னைய மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. உன் அத்தை கிட்ட மரியாதையா மன்னிப்பு கேளு. பேசுனதெல்லாம் தப்புன்னு சொல்லு.
சாரி ஆண்டி, ஏதோ கொஞ்சம் கோவத்துல பேசிட்டேன் பாத்துக்கிடுங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, என் பொருள் மேல யாராச்சும் கையை வச்சு எனக்கு பட்டுன்னு கோவம் வந்துடும். அந்த பழக்க தோஷத்துல பேசிவிடே. மன்னிச்சிடுங்க ஆண்டி.
சம்மந்தியம்மா, அவளுக்கு பார்த்தா நான் மன்னிப்பு கேட்டுறேன், மன்னிச்சிருக்க.
உங்க மன்னிப்புல எனக்கு வேண்டாம் சம்மந்தி. எனக்கு இப்போ உண்மை மட்டும்தான் வேணும். இந்த நகையை வாங்கிட்டு போனவன் திருப்பி கொண்டாந்து என் கையில கொடுத்துட்டான். சொன்னவன் என்னத்தமா சொன்னா, இது கவரிங்க நகைன்னு சொல்லிட்டு போறான். ஒத்த நகையை அவங்ககிட்ட குடிச்சதுக்கே இந்த ஊருக்கே கேக்குற மாதிரி கத்திவிட்டு போனான். என் மான மரியாதை எல்லாம் காத்துல போயிடுச்சு. இது உண்மையில கவரிங் நகை தானோ இல்ல தங்க நகையா? சொல்லுங்க பாப்பா.
அது வந்து இப்ப நான் என்ன சொல்றது?
ஒத்த நகை மட்டும் தான் கவரிங்க இல்ல போட்டுக்கிட்டு வந்து மொத்த நகையுமே கவரிங்க? சொல்லுங்க சபதி. என்ன உண்மைனே எனக்கு தெரிஞ்சாகணும். உண்மையிலே இது கவரிங்க தானா இல்ல தங்கமா? சொல்லுங்க.
என்ன சம்மந்தி பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுறீங்க? கவரி நகை போட்டு என் மவளுக்கு கல்யாணம் பண்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. யாரோ ஏதோ சொல்றாங்கன்னு எங்களை இப்படி நிக்க வச்சு கேள்வி கேக்குறீங்களே, இது எங்களுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா?
அப்போ அந்த ஆளு சொல்லிட்டு போனது, அந்த ஆளு இது கவரிங்க தானே சொல்லிட்டு போறான்.
அத நீங்க அவங்க கிட்டே கேட்கணும். ஏன் சம்மந்தி எந்த காலத்துல இருக்கீங்க? எந்த காலத்துல இருக்கீங்கன்னு கேக்குறேன். இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஏமாத்திட்டு ஈஸியா எஸ்கேப் ஆயிடுறானுங்க. அப்படி இருக்கும்போது எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்க பாட்டுக்கு இந்த நகையை எடுத்து கொடுத்துருக்கீங்க. எடுத்துட்டு போனவன் எத்தனை நாள் கழிச்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தான் சொல்லுங்க?
அது ஒரு 4 நாள் போல இருக்கும்.
நகையை எடுத்துட்டு போனவன் உரசி பார்த்து கவரிங்கன்னா உடனே கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். 4 நாள் கழிச்சு கொண்டாந்து கொடுத்துருக்கான். கவரிங்கன்னு ஒரு கதையும் சொல்லிட்டு போயிருக்கான். நீங்களும் அவன் சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு எங்களை கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன் சம்பந்தியம்மா, தங்க நகையை வாங்கிக்கிட்டு அதே மாதிரி ஒரு கவரிங்க செஞ்சுட்டு உங்ககிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டு இது கவரிங் நகைன்னு சொல்லிட்டு போறவன அப்படின்னு செய்ய மாட்டான்னு என்ன நிச்சயம் சொல்லுங்க பாப்பா.
என்ன சம்மந்தி சொல்றீங்க? அப்படி கூட செய்வாங்க?
அதானே, இந்த காலத்துல தங்கம் எது, தகரம் எது, கவரிங் எது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எல்லா கடையிலாம் சுத்தி சுத்தி பல பல நகை வச்சு தான் கிடக்கு. ஏன் சம்மந்தியம்மா எங்க நகையை கொண்டு போய் வாங்கிக்கிட்டு அத்தனையும் கவரிங்க மாத்தி உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்கான் அந்த ஆளு. ஆனா நீங்க எங்களை சந்தேகப்படுறீங்க.
என் மவளுக்கு போட்டது அத்தனையோ தங்கம், சொக்க தங்கம். யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு இப்படி எங்களை அசிங்கப்படுத்துறீங்களே. ச்சே!
ஐயோ ஐயோ சம்மந்தி, இல்ல சம்மந்தி, இல்ல அது வந்து.
போதும், நிப்பாட்டுங்க சம்மந்தி, பேசாதீங்க. உங்களுக்கு எப்ப சந்தேகம் வந்துருச்சோ அப்பவே எல்லாத்தையும் தீர்த்து கொடுத்தா நல்லது. உங்களுக்கு என்ன, என் மவளுக்கு நான் போட்ட நகை பூரா கவரிங் நகைன்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்கு, அப்படிதானே? மஞ்சுளா, போய் நீ பீரோக்குள்ள வச்சிருக்க கல்யாணத்தை போட்ட அத்தனை நகையை கொண்டாந்து உன் அத்தை கையில குடுமா போ. அவங்க உரசி பார்த்து தங்கம் எது தகரம் எதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்.
அப்பா
போமா, நான் சொல்லுதல்ல, நம்ம மேல என்னைக்கு சந்தேகம்னு வந்துருச்சோ அப்பவே எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறது தான் நமக்கு நல்லது. இவ்வளவு பெரிய அசிங்கம் என் வாழ்க்கையில வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. பிசினஸ்ல நான் எவ்வளவோ பணத்தை விட்டு இருக்கேன், அப்பெல்லாம் நான் பெருசா ஃபீல் பண்ணதே இல்ல. ஆனா இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே, உனக்கு போட்டிருக்கிறது தங்கமா தகரமானு கேக்குற அளவுக்கு இப்படி காலம் மாறி போய் என்ன பண்றது? போய் அத்தனை நகையை கொண்டாந்து உன் அத்தை கையில குடு சொல்றல, போ.
சரிங்கப்பா. ஆமாடி மருமகளே, ஒரு நிமிஷம் நில்லு. சம்மந்தி, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? கொஞ்சம் பொறுமையா பேசுங்களேன்.
இவ்வளவு நேரம் என் பொண்டாட்டி பொண்ணு எல்லாரையும் நிக்க வச்சதாலே கேள்வி கேட்டீங்க. நகை விஷயத்துல இப்படி எங்களை அசிங்கப்படுத்திட்டீங்களே, இங்க மான மரியாதை போச்சு. உங்களுக்கு எதுக்கு சந்தேகம்? மொத்த நகையை கொண்டாட சொல்றேன், கொண்டு போய் கடையில உரசி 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 நல்லா உரசி பாத்துக்கிட்டுங்க. தங்கமே தேஞ்சு போனாலும் பரவாயில்ல, அது தங்கம் தானே உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கொண்டு வந்து எங்க கிட்ட தாங்க. இல்ல இல்ல, வேணாம் வேணாம், நீங்களே வச்சுக்கிடுங்க, அதுதான் நல்லது.
இல்ல சம்மந்தி, அது வந்து ஏதோ நான் தான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க.
நம்ம வாழ்க்கையில சந்தேகத்துக்கு இடம் கொடுத்தோம்னா அடிக்கடிக்கு அப்புறம் சண்டை தான் சம்மந்தி வரும். இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. உங்களுக்கு எதுக்கு? என் மாவ மொத்த நகையை கொண்டாந்து கொடுப்பா, நீங்களே வச்சுக்கிடுங்க. இனிமேட்டு அவ வச்சு என்ன செய்ய போறா சொல்லுங்க பாப்போம். உங்ககிட்ட இருக்கிறது தான் பாதுகாப்பும் கூட. நான் ஆரம்பத்திலேயே அவகிட்ட சொன்னேன், நகையெல்லாம் கழட்டி அத்தை கிட்ட குடுமா, அவங்க தான் பாதுகாப்பா வச்சுக்கிடுவாங்கன்னு. அவதே ஏதோ மறந்தாப்புல அவ ரூம்லயே வச்சுட்டா போல இருக்கு. இப்பயும் ஒண்ணும் குறைஞ்சு போல. மொத்த நகையும் உங்க ரூம்ல நீங்களே வச்சுக்கிடுங்க, பாதுகாப்பாவும் இருக்கும். அதே மாதிரி அது தங்கமா இல்ல தகரமான்ற உங்களுக்கு சந்தேகமும் வராமல இருக்கும்ல.
சரியா சொன்னீங்க.
ஏன் சம்மந்தியமா, உங்களுக்கு கடை இருக்கிற விஷயத்தை எங்க காதுல போட்டிருந்தீங்கன்னா எத்தனை லட்சமா இருந்தாலும் சரி நான் உடனே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பேனே. அதை விட்டுவிட்டு எங்க கிட்ட கேட்காம நகையை எடுத்துட்டு போய் கொடுத்துருக்கீங்க. இப்போ பாத்தியலா, இப்போ தங்க நகையை வாங்கிக்கிட்டு அந்த ஆளு கவரிங்க மாத்தி உங்க கையில கொடுத்துட்டு போயிட்டான்.
இப்படி நான் இழிச்ச வாயா இருப்பேன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. இப்பவே போய் அந்த ஆள்கிட்ட வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு கேட்க விட மாட்டேன்.
கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. நீங்க தங்கம் தான் கொடுத்தீங்க, ஆனா அந்த ஆளு கவரிங்கா மாத்திட்டான்றதுக்கு ஆதாரமே இல்லையே. நம்ம கையில கவரிங் நகை வச்சு அந்த ஆளு கையும் களவுமா பிடிக்க முடியாது. போச்சு, எல்லாம் போச்சு.
ஐயோ, என் அவசர புத்தினால இப்படி நடந்து போச்சே. ஐயோ சமதி.
கடன் வாங்கின விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கஷ்டப்படுவீங்களான்னு நான் சொல்லாம விட்டுவிட்டேன். ஆனா அது இப்படி ஒரு வேலையில வந்து நிக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே. அப்பா இந்தாங்கப்பா, மொத்த நகையை கொண்டு வந்துட்டேன்.
இந்தாங்க சம்மந்தியம்மா, இந்தாங்க. உங்களுக்கு சந்தேகமா இருக்குல்ல, எல்லா நகையும் உரசி பார்த்து இது தங்கமா தகரமா இல்ல கவரிங்கானே நீங்களே கண்டுபிடிச்சுக்குங்க. கண்டுபிடிச்சிட்டு இந்த நகையெல்லாம் நீங்களே வச்சுக்கிடுங்க, எங்ககிட்ட கொடுக்கணுன்ற அவசியம் இல்ல. இன்னும் எல்லாம் நின்று பேசிட்டு இருக்கீங்க, போங்க எல்லாரும்.
சம்மந்தி நில்லுங்க, இந்த மருமகளே நில்லுமா. ஐயோ, என்ன இப்படி ஆயிப்போச்சே. ச்சே, ஆட்டத்துல எடுக்கிற முடிவு எல்லாமே கடைசியில விபரீதத்துல தான் போய் முடிவு சொல்லுவாங்க. அது சரியா தான் இருக்கே. அவசரப்பட்டு நானும் கண்டுமே இன்னைக்கு பேசிவிட்டேன். சம்மதிக்கு கோவம் வந்துருச்சு. அதனால தான் இப்படி பட்டுன்னு இப்படி நகையெல்லாம் பொட்டுன்னு போட்டு போயிட்டாங்களே. எல்லாத்துக்கும் காரணம் அந்த கந்த விட்டி கோவிந்தே. நான் கொடுத்த தங்க நகையை கவரி நகையை மாத்தி என் கையில கொடுத்துட்டு போயிருக்கான். காலவாட்டு பையன். ஊரெல்லாம் காசு கடனா கொடுத்துட்டு கிடக்கவே கண்டிப்பா இதை செய்வான். ஏன்னா அவனுக்கு அவ்வளவு கேவலமான புத்தி. கண்டிப்பா அந்த நகையை அவன் தான் மாத்திருக்கணும், சந்தேகமே இல்லை. அவனால சம்மதி கிட்ட சண்டை போட்டுட்டேனே. போச்சு போச்சு, சம்மதி கிட்ட மான மரியாதை எல்லாம் போச்சு. இப்ப என்ன செய்ய? ச்சே. ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு இப்படி எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? இதோட வந்து அரை மணி நேரம் ஆகுது. அமைதியா இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க. கடையில எல்லாம் வேலை எல்லாம் அப்படி அப்படியே போட்டு வந்திருக்கேன். சட்டுப்பட்டுன்னு என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது இந்த இயற்கை அழகு ரொம்ப அழகா இருக்குல்ல?
இருக்கு, அதுக்கு என்ன இப்போ இதை சொல்றதுக்காக தான் என்ன அங்கதான் வர சொன்னீங்களா?
இல்ல இல்ல, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னே தெரியல, ஒரே பதட்டமா இருக்கு பாத்துக்கிடுங்க. சரி, இதுக்கு மேலேயும் இதை சொல்லாமலே விட முடியாது, எதுவா இருந்தாலும் சொல்லிடுற பரவாயில்ல. அது வந்து எங்க அம்மாவுக்கு ஒரு ஆசைங்க, எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் கட்டி வைக்கணும்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. அதனாலதான் என்னை ஃபாரின்ல இருந்து எங்க அம்மா வர வச்சாங்க. ஆனா நான் ஊர்ல இருந்து வந்த முதல் நாளே உங்களை தேங்க பார்த்தேன். ஒரு தேன் பொண்டாட்டியை போட்டு ரோட்ல அடிச்சிட்டு கிடந்தான். அப்போ தைரியமா நீங்க போய் அவனை அடிச்சீங்க பாத்தீங்களா? அப்ப இருந்து எனக்கு அந்த தைரியமோ உங்களுடைய நல்ல மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பாத்துக்கோங்க. எனக்கு பொண்டாட்டின்னு வந்தா அது கண்டிப்பா போண்டா போடுற நீங்களா தான் இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். I love யூங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
என்னது
I love யூங்க, நான் உங்களை காதலிக்கிறேன், மனசார காதலிக்கிறேன்.
காதலா? என்னை பத்தி உனக்கு என்னையா தெரியும்? காதல்னு சொல்ற?
போதுமான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கேன், அதுவே போதும்.
போயா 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 போயா, பொண்ணாக்க மண்டையா. யோ, நினைச்சேன் அடிக்கடிக்கோ என் கடைக்கு வந்து ஆப்ப திங்கும் போதும் தோசை திங்கும் போதும் நினைச்சு பார்த்தேன். என்னடா அடிக்கடிக்கு கடைக்கு வரியேன்னு கேட்டப்ப நீ என்ன சொன்ன? எங்க அம்மாவோட நீங்க அருமையா தோசை சொல்றீங்க, அல்வா மாதிரி இருக்கு நீங்க சொல்ற தோசை, வாயில வச்சோடனே மடமடன்னு உள்ள போகுது. அதனாலத்தியே உங்க கையால சாப்பிடலான்னு வரேன்னு டெய்லி வந்து சாப்பிட்டேன், அப்படித்தானே? இப்பதான் புரியுது நீ எதுக்காக என் கடைக்கு அடிக்கடிக்கு வந்தேன்னு.
உங்களை பார்க்கணும்னு தோணும் பச்சைக்கிளி, அதனாலதான் வந்தேன். இந்த உண்மையை சொன்னா நீங்க என்னைய பார்க்க மாட்டீங்கல்ல?
போதும் நிப்பாட்டு. இந்த பாரு, நான் பொண்ணே கிடையாது, சரியான பொறுக்கி. இந்த பாரு, சொன்ன கேளு, இப்பயும் ஒன்றும் குறைஞ்சு போல. உங்க வீட்டுல சொல்ற பொண்ணை கட்டிக்கிட்டு சந்தோஷமா போய் வாழு. சும்மா கிட்டே காதல் கத்திரிக்காதே, என் பின்னாடி அலைஞ்சி நேரத்தை வீணாக்காதே சொல்லிவிட்டேன்.
ஏன் பச்சைக்கிளி இப்படி பேசுறீங்க? நான் இந்த ஊருக்கு வந்ததே பொண்ணு பக்கத்திய வரும்போது முத முதல்ல பார்த்த பொண்ணு நீங்க தான் பாத்துக்கிடுங்க. அப்பவே முடிவு பண்ணிட்டேன், நீங்க தான் இனிமேட்டு எல்லாம் என் லைஃப்லன்னு. தயவு செஞ்சு வேண்டாம்னு சொல்லிடாதீங்க. நான் உங்களை நல்லா பாத்துக்கிடுவேங்க.
எனக்கு தெரியும் உங்களுக்கு அப்பா அம்மா சொந்த பந்தம் எதுவும் இல்லைன்னு. பரவாயில்ல, அவங்க கூட வேணா சேர்ந்து வாழ போறேன், உங்க கூட தானே வாழ போறேன். நீங்க மட்டும் இருந்தா போதும். நீங்க என்ன சொல்றீங்க? பரவாயில்லை, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கூட யோசனை பண்ணி சொல்லுங்க. இதே நேரம் இதே இடம் நான் காத்திருக்கேன்.
இங்க பாரு, நாளைக்கெல்லாம் கிடையாது, இப்ப சொல்றதா முடிவு. எனக்கு உனக்கு பிடிக்கல அவ்வளோத்தியா. சும்மா கூட நாளை பின்ன வழி மறைச்சு எங்கேயாவது கேட்டியோ டென்ஷன் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு.
பச்சைக்கிளி, ஏன் இப்படி பேசுறீங்க?
பாரு, ஒழுங்கா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் கட்டிக்க. நான் பொண்ணே கிடையாது பாத்துக்க, நான் ஒரு அடங்கா பிடாரி.
ஆமா, தப்பு பண்றவங்கள அடுக்குறீங்க.
நான் ஒரு கோவக்காரி, கோவம் வந்துச்சுன்னா கொலைய பண்ண தயங்க மாட்டேன்.
நீங்க ரொம்ப அன்பானவங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுமே.
ஐயோ பைத்தியம் முத்தி போச்சு போல இருக்கு. இந்த பாரு, ஃபாரின்ல இருந்து வந்திருக்கேன். அங்க இல்லாத பொண்ணா உனக்கு அப்படியே பாவாடை சட்டை போடுற பொண்ணு தான் வேணும்னா உங்க அம்மாவை பார்க்க சொல்லு. சும்மா கட்டியா என் பின்னாடிலாம் வர வேலை வச்சுக்காத சொல்லிவிட்டேன். என்னைய பத்தி உனக்கு முழுசா எதுவும் தெரியாது. அப்புறம் எப்படி என் கழுத்துல 3 முடிச்சு போலான்னு முடிவு பண்ண சொல்லு பாப்பா. இன்னொரு முறை என் கடை பக்கம் வர வேலை வச்சுக்காத, காலை உடைச்சு போடுன்னு சொல்லிட்டேன்.
என்னங்க என்னங்க நீங்க பாட்டுக்கு எல்லாம் நகையை கொண்டு போய் அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டீங்க. அந்த அம்மா கொண்டு போய் உரசி பார்த்து அதெல்லாம் கவரிங்கன்னு கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம நிலைமை, நம்ம பொண்ணோட வாழ்க்கை.
அடிபோடி பைத்தியக்காரி. அந்த அம்மா பேசும்போது நாம எதுவும் பேசாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அமைதியா இருந்தோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நகையை கொடுக்காமலேயே அது கவரிந்தாங்கன்னு நான் அந்த அம்மா கண்டுபிடிச்சு நாம மாறிக்கிட்டு கண்டிருப்போம். நானும் பதிலுக்கு இப்போ சத்தம் போட்டு எல்லா நகையை கொடுத்துட்டு வந்ததுனால கண்டிப்பா அவங்களுக்கு நம்ம மேல எந்த சந்தேகமும் வராது. அதனால இந்த நகையெல்லாம் கொண்டு போய் அவங்க உரசியும் பார்க்க மாட்டாங்க.
எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க. நீங்க சொல்ற மாதிரி ஒரு வேளை அவங்க உரசி பார்க்காம கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் உண்மை தெரியுதானே போகுது. அப்ப நம்ம மாட்டிடுவோமே.
அதுக்கும் நான் வேற ஐடியா வச்சிருக்கேன், அது நடக்கும்போது பாத்துக்கலாம். அது வரைக்கும் அமைதியா விட்டுரு.
எது எப்படியோங்க, நல்ல வேலை நாமளா இருக்கவே சமாளிச்சோம். மஞ்சளை மட்டும் தனியா இருந்தா கண்டிப்பா மாட்டிட்டு இருந்திருப்பாளே.
ஆமா மம்மி, நான் வர பயத்துல கண்டிப்பா உளறிட்டு கிடப்பேன்.
ஏட்டி நீ வேற பதிலுக்கு பதில் அந்த அம்மாவை ஏன் நகை எடுத்தீங்க ஏன் நகை எடுத்தீங்கன்னு கேட்டுட்டு கிடக்க.
பின்ன கவரிங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, அந்த பயத்துல தான் அப்படி பேசிவிட்டேன்.
சரி சரி, இந்த பிரச்சனை இதோட விடுங்க. சுவர் இருக்கும் காது இருக்குன்னு சொல்லுவாங்க. நாம பேசுறது யாராச்சும் கேட்டு போறாங்க. இந்த பிரச்சனை இதோட விடுங்க. அதுக்கடுத்து என்ன நடக்குதோ அதை அப்ப பாத்துக்கலாம். சரியா?
சரிங்க.
சரி, ரொம்ப நேரமே இப்படி நான் கூடி பேச வேண்டாம். எல்லாரும் போய் அவங்க வேலையை பாருங்க.
மம்மி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாத்துக்கிடுங்க. நீங்களும் டாடியும் என்னை விட்டுட்டு போகாம என் கூடவே இருங்க ப்ளீஸ் மம்மி.
கேட்டி புரியாம பேசாத. நாங்க எத்தனை நாளைக்கு உன் கூடவே இருக்க முடியும்னு சொல்லு. முதல்ல உன் புருஷனை எப்படியாவது உன் கூட பேச வை. சும்மா கட்டியமா வந்துட்டா. இந்த மாதிரி புருஷங்கார பேசாம வேலைக்கு போனா நீயும் அமைதியா விட்டுறக்கூடாது. அவருக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு பழகி நடந்துக்க. அப்போதே அவருக்கும் உன் மேல ஆசை வந்து உன் கூட பேசுவாரு. புரியுதா? முதல்ல உன் புருஷனை உன் கைக்குள்ள போட்டுக்க. அதுக்கப்புறமாட்டிக்கு உன் மாமியார் இருக்காரு, எல்லா உண்மையை கண்டுபிடிச்சாலும் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உன் புருஷனே உனக்கு சாதகமா நிப்பாரு. நாம அவரை கூட்டிக்கிட்டு தனியா வெளியே கூட போயிடலாம். புரிஞ்சுச்சா?
சரிங்கம்மா.
முதல்ல உன் புருஷனுக்கு சாப்பிட்ற சாப்பாடுல என்னென்ன பிடிக்குன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சமைச்சு அவருக்கு கொடு. அவர் சாப்பிட்டுட்டு கண்டிப்பா உன்னைய பாராட்டணும். அந்த அளவுக்கு நல்லபடியாக சமைச்சு கொடுத்தீங்கன்னா அவர் மனசுல நீ இடம் பிடிக்க முடியும். புரிஞ்சுச்சா?
ம் சரிங்கம்மா.
சரி வா போவோம்.